ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி தயிர் சாதம் தாங்க செய்ய போகிறோம். சோறு வந்து நல்லா குழஞ்ச சோறாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நான் தயிர் சேர்க்குறேன். சேர்த்து நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். எல்லா சோத்துலேயும் நல்லா தயிர் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நம்ம திரும்பி பெரட்டி விட்டுறலாம். எல்லா சோத்துலேயும் உப்பு படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சூடு வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சமாக சேர்க்குறேன். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூடோடையே நம்ம வந்து சோத்தில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம இதை ஊற்றின உடனே நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். மூடினோம்னா அந்த தாளித்த வாசம் வந்து வெளியே போகாமல் இருக்கும். அந்த சோத்துக்குள்ளேயே இருக்கிறப்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு.
மர்மிளா
இப்போ நம்ம பெரட்டி விட்டுறலாம்.
கம்பிட்டாங்களா? ஹலோ கப்பிட்டே.
அவ்வளோதாங்க, பெரட்டியாச்சுங்க. சூப்பரான தயிர் சோறு ரெடி ஆயிருச்சு. தயிர் சோத்துக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், உருளைக்கிழங்கு வறுவல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.